நீங்க இப்ப இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா இப்ப நீங்க வாழ்க்கையில ஒரு கட்டத்துல வந்து நிக்கிறீங்க. இன்னும் எவ்வளவு முயற்சி பண்ணணும்? இதுக்கு மேல என்னால முடியுமா? நான் தான் முட்டாளா நம்பிட்டே இருக்கேனா ன்னு மனசுக்குள்ள ஒரே கேள்வி ஓடிட்டு இருக்கு. நீங்க வெளியில யாருக்கும் சொல்லாம உள்ளுக்குள்ள மட்டும் ஒரு எக்ஸாஷனை கேரி பண்ணிட்டு இருக்கீங்க. ஸ்மைல் போடுறீங்க, ஒர்க் போறீங்க, டெய்லி ருட்டீன் ஃபாலோ பண்றீங்க. ஆனா மனசுக்குள்ள ஒரு வாய்ஸ் இருக்கு, "Enough, maybe this is not for me." இந்த வீடியோவோட முதல் உண்மை இதுதான். give up பண்ண தோணும் மோமெண்ட் ரேண்டமா வராது. அது Universe கால்குலேட் பண்ணி கொண்டு வர்ற மோமெண்ட். Universe எப்படி ஒர்க் ஆகுது? Simple truth. நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம், நான் கஷ்டப்படுறேன், அதனால Universe டெஸ்ட் பண்றது. இல்ல, Universe டெஸ்ட் பண்றது நீ கஷ்டப்படுறதால இல்ல, நீ நெக்ஸ்ட் லெவலுக்கு ரெடி ஆகிட்டதால. ஒரு விதை மண்ணுக்குள்ள இருக்கும்போது அது என்னால முடியலன்னு சொல்லி பிரேக் ஆகும்போது தான் அது மண்ணை கிழிச்சு மேல வருது. அதே மாதிரி தான் நீங்க. Why give up feeling is so strong now? இந்த ஸ்டேஜ்ல இருக்கிற எல்லாருக்கும் காமனா ஒரு ஃபீலிங் இருக்கும். ரிசல்ட் இல்லாம எஃபர்ட் போடுற மாதிரி தோணும். அதர்ஸ் லைஃப் ஃபாஸ்டா மூவ் ஆகுற மாதிரி தெரியும். எனக்கு மட்டும் ஏன் டிலேன்னு டவுட் வரும். ப்ரேயர் பண்ணாலும் சைலன்ஸ் மாதிரி ஃபீல் ஆகும். இதெல்லாம் கோஇன்சிடென்ஸ் இல்ல, இதுக்கு ஒரு டீப் ரீசன் இருக்கு. Universe always creates silence before shift. ரேடியோல ஸ்டேஷன் சேஞ்ச் ஆகுறப்போ ஒரு செகண்ட் கம்ப்ளீட் சைலன்ஸ் வரும். அந்த சைலன்ஸுக்கு பயந்தா ஸ்டேஷன் மிஸ் ஆகிடும். Most people quit at this exact point. இங்க ஒரு ப்ரூட்டல் ட்ரூத் சொல்லணும். உலகத்துல நைன்டி பர்சன்ட் பேர் சக்சஸ்க்கு ரொம்ப க்ளோஸ் வந்ததும் குவிட் பண்றாங்க. ரிலேஷன்ஷிப் ஹீல் ஆக போகும் மோமெண்ட்ல வாக் அவே பண்றாங்க. மணி ஃப்ளோ ஓபன் ஆக போகும் டைம்ல ஃபியருக்கு சரண்டர் ஆகிடுறாங்க. ஏன்னா mind cannot handle uncertainty plus hope together. Hope இருக்கும்போது பெயின் அன்பேரபிளா இருக்கும். அதனால மைண்ட் சொல்றது, ஹோப்பையே கட் பண்ணிடலாம், பீஸ் கிடைக்கும். ஆனா அது பீஸ் இல்ல, அது டிலே. யூனிவர்ஸோட சைலண்ட் மெசேஜ். நீ give up பண்ணலான்னு நினைக்கும்போது Universe ஒரு விஷயம் செக் பண்ணுது. இவன் பெயினுக்கு ரெஸ்பாண்ட் பண்றானா, இல்ல பர்பஸ்க்கு ரெஸ்பாண்ட் பண்றானா? இதுதான் ஃபைனல் ஃபில்டர். கோல்டு பியூர் ஆகணும்னா ஃபயர்ல போகணும். டைமண்ட் ஸ்ட்ராங் ஆகணும்னா ப்ரெஷர் வேணும். ஹியூமன் அலைன் ஆகணும்னா give up மோமெண்ட்டை சர்வைவ் பண்ணணும். நான் எல்லாம் ட்ரை பண்ணிட்டேன், பாசிட்டிவா இருந்தேன், ட்ரஸ்ட் பண்ணேன், ஸ்டில் நத்திங். இப்போ ஒரு கேள்வி. Do you think nothing is really nothing, or is change invisible? Seed grow ஆகும்போது நீ வெளியில நின்னு நத்திங் ஹேப்பனிங்னு சொல்லலாம். ஆனா ரூட் லெவல்ல லைஃப் எக்ஸ்ப்ளோட் ஆகிட்டு இருக்கும். Dangerous miss understanding. இந்த ஸ்டேஜ்ல நிறைய பேர் ஒரு தவறு பண்ணுவாங்க. They think give up means stop trying, but universe meaning give up means stop forcing. ஃபோர்ஸிங்க்கும் ஃப்ளோயிங்க்கும் difference புரிஞ்சா பிரேக் த்ரூ ஆட்டோமேட்டிக்கா வரும். Why this phase feels lonely? இந்த டைம்ல ஃப்ரெண்ட்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டாங்க. ஃபேமிலி சப்போர்ட் ஹாஃப் ஹார்ட்டடா இருக்கும். மோட்டிவேஷன் வீடியோஸ் கூட எம்டி ஃபீல் தரும். Reason, Universe isolates before elevation. Noise cut பண்ணாம நெக்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கிளியரா கேட்க முடியாது. Real reason you are still here. ஒரு விஷயம் கவனிங்க. நீங்க ஃபுல்லி broken இல்ல, ஃபுல்லி கிவன் அப் இல்ல, ஸ்டில் ஆன்சர்ஸ் தேடிட்டு இருக்கீங்க. That means your soul knows something big is close. Mind tired, heart confused, but soul gamma wait பண்ணுது. இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. இந்த give up moment-ல universe ஸ்பெசிஃபிக் சைன்ஸ் அனுப்பும். அந்த சைன்ஸை இக்னோர் பண்ணினா டிலே, மிஸ்இன்டர்பிரேட் பண்ணினா ரிப்பீட் சைக்கிள், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணினா பிரேக் த்ரூ. முதல் ஹிடன் சைன், எல்லாம் ஸ்லோவாகிற மாதிரி ஃபீல் ஆகும். இந்த ஸ்டேஜ்ல நீங்க கவனிச்சிருப்பீங்க, ரிப்ளைஸ் லேட் ஆகும், ரிசல்ட்ஸ் டிலே ஆகும், பீப்புள் ரெஸ்பான்ஸ் குறையும், ப்ராக்ரஸ் ஃப்ரீஸ் ஆன மாதிரி தோணும். இதுதான் முதல் sign. Universe slowing you down on purpose. ஏன் தெரியுமா? நீ ஃபாஸ்டா மூவ் பண்ணிட்டு இருந்தா நெக்ஸ்ட் லெவலுக்கு தேவையான கிளாரிட்டி மிஸ் ஆகும். ஒரு ஆரோ ரிலீஸ் ஆகிற முன்னாடி போல பின்னாடி இழுக்கணும். Backward motion equals preparation, not failure. இந்த டைம்ல மைண்ட் என்ன சொல்லும்? நான் டைம் வேஸ்ட் பண்ணிட்டே இருக்கேனா? எனக்கு இதுக்கான டேலண்ட் இல்லையோ? இதுக்கு சைன் எதுவுமே இல்லையே. மைண்ட் எவிடன்ஸ் தேடும், யூனிவர்ஸ் டைமிங் ஒர்க் பண்ணும். எவிடன்ஸ் ஃபர்ஸ்ட் வரும் ஸ்டேஜ் சக்சஸ்க்கு இல்ல, அலைன்மெண்ட் ஃபர்ஸ்ட் வரும் ஸ்டேஜுக்கு தான். செகண்ட் ஹிடன் சைன், ரெசிஸ்டன்ஸ் சடனா இன்க்ரீஸ் ஆகும். இந்த சைன் தான் மோஸ்ட் கன்ஃபியூசிங். சடனா ப்ராப்ளம்ஸ் அதிகரிக்கும், ஆர்குமெண்ட்ஸ் வரும், ஃபினான்ஷியல் ப்ரெஷர் அதிகரிக்கும், செல்ஃப் டவுட் பீக் ஆகும். இதெல்லாம் பார்த்து நம்ம நினைப்போம், இதெல்லாம் சைனா ஆர் வார்னிங்கா? Truth is, resistance equals confirmation. ஒரு டோர் ஓபன் ஆக போகும் முன்னாடி லாக் டைட் ஆகும். கோல்டு பியூராக ஃபயர் தேவை, பிரேக் த்ரூ பியூராக ரெசிஸ்டன்ஸ் தேவை. Important truth nobody tells you: ஃபெயிலியருக்கு முன்னாடி ரெசிஸ்டன்ஸ் வராது, சக்சஸுக்கு முன்னாடி தான் ரெசிஸ்டன்ஸ் வரும். Because old identity tie ஆகணும், கம்ஃபர்ட் ஜோன் பிரேக் ஆகணும், ஈகோ டிசால்வ் ஆகணும். யூனிவர்ஸ் செக் பண்ணுது, இவன் பெயின் வந்ததும் குவிட் பண்ணுவானா, இல்ல பர்பஸ்க்கு ஸ்டே பண்ணுவானா? Third hidden sign, emotional numbness or sudden calm. இது ரொம்ப ஸ்ட்ரேஞ்ச் சைன். ஒரு நாள் திடீர்னு ஓவர் திங்கிங் குறையும், க்ரை கூட வராது, எதுவா இருந்தாலும் ஓகேன்னு ஃபீல் வரும். சிச்சுவேஷன் சால்வ் ஆகியிருக்காது, ஆனா உள்ளுக்குள்ள காம் இருக்கும். This is not losing interest, this is surrender. Surrender equals giving up control. Giving up does not equal giving up desire. Universe rule: Universe ஃபியர்ல இருந்து கிரியேட் பண்ணாது, it creates from peace and trust. அதனால தான் காம் வந்ததும் திங்ஸ் மூவ் ஸ்டார்ட் ஆகும். Fourth hidden sign, same lesson repeat ஆகும். இந்த ஸ்டேஜ்ல சேம் டைப் பீப்புள் மீட் ஆவாங்க, சேம் ப்ராப்ளம் டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ல வரும், சேம் இமோஷன் ட்ரிகர் ஆகும். இதுக்கு ரீசன், லெசன் கிளியர் ஆகும் வரை லூப் பிரேக் ஆகாது. யூனிவர்ஸ் பனிஷ்மெண்ட் கொடுக்கல, பேட்டர்னை ஷோ பண்ணுது.
Once lesson integrated, loop ends. Why this is painful? Because you are tired. You feel alone. You feel misunderstood. But understand this: you are not stuck. You are being shaped. Fifth hidden sign. You start questioning everything. இந்த சைன் ஸ்கேரியா இருக்கும். You question your belief, your faith, your path, yourself. But questioning is not weakness. It is upgrade preparation. Blind belief break ஆகணும். Conscious belief build ஆகணும். Why most people fail here? இந்த ஸ்டேஜ்ல they look for instant relief. They choose comfort over calling. They quit to stop pain. But pain stop ஆனாலும் regret start ஆகும். Small reminder: if it was not meant for you, you wouldn't be tested this deeply. Easy things don't demand growth. Great things do. இப்போ ஒரு கேள்வி. நீங்க குவிட் பண்ண நினைக்கிற அந்த விஷயம் உங்களுக்கு பெயின் தருதா இல்ல ஃபியரா? Pain equals growth. Fear equals illusion. முதலில் ஒரு உண்மை. Universe உங்களை ஒருபோதும் ஃபோர்ஸ் பண்ணாது. அது ஆப்ஷன் கொடுக்கும். குவிட் பண்ண ஆப்ஷன், கண்டினியூ பண்ண option, but consequence different. Quit பண்ணினா பெயின் இமீடியட்டா ஸ்டாப் ஆகும். ஆனா growth stop ஆகும். ஸ்டே பண்ணினா பெயின் டெம்பரரியா இருக்கும். ஆனா லைஃப் பெர்மனண்டா சேஞ்ச் ஆகும். இந்த ஸ்டேஜ்ல Universe எக்ஸ்பெக்ட் பண்ற ஒரே ஒரு விஷயம், ரியாக்ஷன் இல்ல, response. Most people react. Fear வந்ததும் குவிட், டவுட் வந்ததும் டேர்ன் பேக், டிலே வந்ததும் கம்ப்ளைண்ட். பட் alignment வந்த சோல் ரெஸ்பாண்ட் பண்ணும். ரெஸ்பான்ஸ் என்றால் pause, observe, stay. What to do when give up feeling hits? அந்த மூமெண்ட்ல நீங்க இப்படி சொல்லணும்: இது பெயினா இருக்கலாம், ஆனா இது சைன் இல்லாம இருக்காது. நான் கிளாரிட்டி வரைக்கும் ஸ்டே பண்ணுவேன். ரிசல்ட் இல்லையெனினும் நான் இந்த வேர்ஷனா க்ரோ ஆகுறேன். இதுதான் எனர்ஜெட்டிக் மெச்சூரிட்டி. ஒரு முக்கியமான ஷிஃப்ட் இங்க நடக்கும். இந்த ஸ்டேஜ்ல நீ டிசையருக்கு கிளிங் பண்ண மாட்ட. நீ ப்ராசஸ ட்ரஸ்ட் பண்ண ஆரம்பிப்ப. எப்படின்னு கேள்வி குறையும். எப்போதுன்னு ஆங்ஸைட்டி குறையும். நான் வர்தியான டவுட் டிசால்வ் ஆகும். This is surrender. Surrender equals giving up fear, not giving up dream. Universe test, silent test. இந்த ஸ்டேஜ்ல Universe உங்களை டெஸ்ட் பண்ணும். நோபடி என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. எக்ஸ்டர்னல் சைன்ஸ் குவயட் ஆகும். Validation zero. Why? Because next லெவலுக்கு போறவங்களுக்கு எக்ஸ்டர்னல் மோட்டிவேஷன் தேவையில்லை. இன்டர்னல் alignment போதும். பிரேக் த்ரூ எப்படி வரும்? மூவி சீன் மாதிரி டிராமாட்டிக்கா இருக்காது. It comes quietly. One message, one call, one opportunity, one realization. But when it hits, நீங்க நினைப்பீங்க, இதுக்காகத்தான் இத்தனை நாள் வெயிட் பண்ணினேன். Very important reminder: breakthrough ஒரு ஈவெண்ட் இல்ல, it's a shift. அது வெளியில தெரிய முன்னாடி உள்ளுக்குள்ள ஆல்ரெடி நடந்திருக்கும். Once inner shift complete, outer reality catch up ஆகும். இந்த ஸ்டேஜ்ல குவிட் பண்ணினா Universe பனிஷ் பண்ணாது. But same lesson, different situation, more intensity. Loop repeat ஆகும். Not because you failed, because you didn't finish. Final emotional truth: நீங்க இத்தனை நாள் ஃபைட் பண்ணீங்கன்னா இதெல்லாம் கோயின்சிடென்ஸ் இல்ல. ஈஸி பாத்துக்கு இத்தனை ரெசிஸ்டன்ஸ் இருக்காது. ஆர்டினரி லைஃப்க்கு யூனிவர்ஸ் டெஸ்ட் பண்ணாது. You are closer than you think. இப்ப நீங்க டயர்டா இருக்கலாம், கன்ஃபியூஸ்டா இருக்கலாம், எம்டியா ஃபீல் ஆகலாம். But one thing sure, universe உங்களை கைவிடல. நீங்க தான் இப்போ உங்களை சூஸ் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு கிடைச்சதே ஒரு reminder. Don't quit, don't rush, don't doubt yourself. Stay, because நீங்க give up பண்ண போற அந்த moment தான் பிரேக் த்ரூ கிட்ட இருக்கும். உங்க மனசுக்குள்ள ஏதோ டச் பண்ணுச்சுன்னா கமெண்ட்ல "I stay, I trust"னு type பண்ணுங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு பேசும்போது நாம அந்த வாய்ஸை மிஸ் பண்ணக்கூடாது.